SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான கன்று மாடுகள், அதாவது ஒரு கன்று மாடு ஒரு சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. நேற்றுக்கு மாலையில் ஈவினிங் ஒரு 7 மணி அளவில் மாடு வந்து கண்ணு ஈனிச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு கண்ணு ஈன உடனே வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நேற்றுக்கு சாயந்தரம் ஒரு 6:30லேருந்து 7 மணிக்குள்ளார கண்ணு ஈனுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. நல்ல செவலை சட்டை மாடு, அனைவரும் விரும்பி வாங்கக்கூடிய மாடுங்க. அளவான உடலமைப்பில் ஆவரேஜான கறவை திறனில் நல்ல மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கோயிலுக்கு தானம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை எனக்கு வந்து நல்ல வீட்டு தேவைக்கு பால் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டை பொறுத்த அளவில். ஸோ மடி அமைப்பெலாம் பார்த்தோம்னா ஒரே ஷேப்பில் நல்லா அளவான மடி அமைப்போடு இருக்குங்க. 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. ஒரு நாளைக்கு 10 லிட்டர் வரைக்கும் 100% கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. அழகிய காலக்கன்றோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாகவே எடுத்துக்கலாங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிங்க. முக்கியமாக குறைவான தீவன செலவில் நல்ல கறவை திறனில் அருமையான மாடு பார்க்குறீங்க, அதே டயத்தில் நல்லா ஃபேட் அசனபிளாக பார்க்குறீங்க, நல்ல பொறுமையான குணமான மாடாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா வெறும் அரைக்கடையில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் 49,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் நாம் ஒரு மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துருக்கோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 முதல் 12 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க.
இதுவும் நல்ல ஒரு ஜெர்சி மாடு தான். நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு, நல்ல அளவான மாடு, நல்ல அளவாக நல்ல பாடி வெயிட்டில் நல்ல குவாலிட்டி இருக்குது. அப்படி நச்சுன்னு நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான மாடு, செவலையில் அருமையான மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா இதுவும் அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. ஒரு 14 லிட்டர் கறவையில் நல்ல ஜெர்சி மாடாக வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டோட பாலும் நல்ல குழ குழன்னு இருக்குங்க. நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடியதாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே உகந்த பாலாக இருக்கும். அதே மாதிரி மாட்டோட குணமும் அப்படிதாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், தண்ணி தீவனம் இது எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா இதுவும் அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரெண்டு மாடுமே அரைக்கடையில் இரண்டாம் ஈத்து மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. மொதல் மாடு ஒரு 10 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்குமா, இந்த இரண்டாவது மாடு ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல அளவான உயரத்தில் நல்ல தரமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல பாடி வெயிட்டோட நல்ல குவாலிட்டிலே மாட்டை வந்து வளர்த்திருக்காங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த 10-12 நாளில் மடி நல்லா கூடுதலாக எடுத்தே கண் இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டுக்கு வந்து டெலிவரி ஆப்ஷன் அவைலபிள் தாங்க. ஸோ வந்து டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரரோட பொறுப்புங்க. அதே போல் நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் மாடு நேரில் வந்து பார்த்து நீங்கள் பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறீங்கனாலும் இல்லை பொதுவாக பார்த்து யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கனாலும் நீங்கள் நேரில் வந்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துக்கோங்க அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்ட்ட விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.